ஹலோ நண்பர்களே, Kuwait ஒரு போரை ஆரம்பிக்க போகிறாங்க போதைப் பொருளுக்கு எதிராக. அடுத்து நாளைக்கு ஒரு மிகப்பெரிய புழுதி புயல் Kuwait இல் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் Kuwait இல் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து மால்கள்லையும் எடுக்க முடியும். ஆனால் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அந்த வசதி கிடைக்காது அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆப்பை Kuwait இனுடைய உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன விவரம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait முழுவதுமே பார்த்தீங்கன்னா தற்பொழுது காலநிலை வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அதாவது வெயில், கடுமையான வெயிலினுடைய தாக்கம் குறைந்து அடுத்த ஒரு சீசனுக்கு வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக தான் இந்த மணற் புயல், அதே போல் மழையெல்லாம் வந்து பெய்யும். தற்பொழுது நாளைக்கு வந்து இந்த மணற்புயல் வந்து Kuwait இல் இருக்கும், பெரிய லெவலில் இது வந்து அடுத்தடுத்த நாட்களில் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாலைவன பகுதிகளில் வேலைக்காக போகக்கூடியவங்க இந்த மணற்புயலில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பரை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, Kuwait இல் பள்ளி மாணவர்களுக்கு ஆயுத சப்ளை செய்த ஒரு வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் ஆன்லைன் மூலமாக, இவருக்கு அரபி நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால வாய்ஸ் சேஞ்சர் போட்டு அந்த ஆன்லைன் ஆப்பில் வந்து பேசி இந்த வியாபாரத்தை வந்து பண்ணியிருக்காரு. இவர் பெடோன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளிநாட்டவர் தான், ஆனால் இவர் நாடு இல்லாத ஒரு நபர் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. Kuwait ஐ பொறுத்த வரைக்கும் பள்ளிகளில் தற்பொழுது அதிக அளவில் சண்டைகள்லாம் வந்து நடப்பதை நாம் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கான முக்கியமான காரணமாக இது கூட இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, Kuwait இல் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டிற்கான கடைசி நாள் குவைத்திகளுக்கு இந்த மாதம் இறுதி செப்டம்பர் முப்பதாம் தேதியும் வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் விதிச்சிருந்தாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஆப்பை வெளிநாட்டவர்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. அதாவது தற்பொழுது அசீமா மால், Kuwait அல்குத் மால், அதே போல் த்ரீ சிக்ஸ்டி மால்ன்ட்டு பல இடங்களில் தற்பொழுது பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து எடுக்க முடியும். இது அக்டோபர் ஒன்றாம் தேதியோட நிறுத்தப்படும். Kuwait இனுடைய மினிஸ்ட்ரி சென்டர்ஸில் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் இறுதி வரைக்கும் குவைத்திகளுக்கு மட்டும் அது செயல்பாட்டில் இருக்கும், அதற்கு பிறகு அது க்ளோஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கும். ஸோ Kuwait இல் யாரெல்லாம் இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கலையோ விரைவிலேயே அதை எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அடுத்த செய்தி, Kuwait ஒரு மிகப்பெரிய போரை போதைப் பொருளுக்கு எதிராக வந்து செய்ய போகிறாங்க. அதாவது Kuwait இல் அதிக அளவில் போதைப் பொருள் புழக்கம் தற்பொழுது இருக்குது. கடத்தல், அதாவது போதை மருந்து வந்து கிலோ கணக்கில் டன் கணக்கில் கிடைக்குது. இதை குறைப்பதற்கும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதற்கும் மிகப்பெரிய செக்யூரிட்டி கேம்பெயின்ஸை வந்து நடத்த போகிறாங்க. இதற்காக பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வெளிநாட்டவர்கள் அதற்கு ஒத்துழைக்கணும் அப்படின்ட்டு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. Kuwait ஐ பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருளால் மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டவர்களும் சரி குவைத்திகளும் சரி Kuwait இல் பள்ளி குழந்தைகளும் மாணவர்களுமே வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதை தடுப்பதற்கு இப்போ ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு முயற்சி அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.